இளையான்குடி பகுதியில் பல ஆண்டுகளாக தொடரும் குடிநீர் பிரச்சனை. காவிரி கூட்டு குடிநீரில் பைப்பில் கசியும் நீரை மூன்று கிலோமீட்டருக்கு வந்து பிடித்து செல்லும் பெண்கள். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பகுதியில் காலம் காலமாக குடிநீர் பிரச்சனையால் கண்ணில் சிந்தும் பெண்கள். மனு கொடுத்து கொடுத்து ஓய்ந்து போன கிராம மக்கள். இளையான்குடி அருகே உள்ள சிறுபாலை, வாணி, வழக்காணி, கோட்டையூர் இப்பகுதியில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாகவும் குடிநீர் பிரச்சனைக்காக கிராம மக்கள் தொடர்ந்து அவதிப்பட்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் முதல் இந்த தொகுதிக்கு வரும் எம்எல்ஏ வரை பல்வேறு அதிகாரியிடம் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதே இந்த மக்களின் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக உள்ளது. குறிப்பாக இந்த பகுதியில் இருந்து ராமநாதபுரத்திற்கு காவிரி கூட்டு குடிநீர் சென்று வருகிறது. இந்த காவிரி கூட்டு குடிநீரில் உள்ள பைப்பில் இருந்து கசியும் நீரை பிடித்து இந்த கிராம மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த கிராமங்களில் உள்ள காவிரி கூட்டு குடிநீர் என்பது நான்கு நாட்களுக்கோ மூன்று நாட்களுக்கோ ஒருமுறை வருகிறது. இதனால் கடும் குடிநீர் பஞ்சத்தால் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். சிறுபாலை கிராமத்தில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் வாணி செல்லும் ரோட்டில் காவேரி கூட்டு குடிநீர் பைப்பில் கசியும் நீரை பிடிப்பதற்கு தள்ளுவண்டி மூலம் அதனை பெண்கள் நடந்தே தள்ளி கொண்டு வந்து குடங்களில் தண்ணீர் பிடித்து சென்று வருகின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு பெண் கொடுப்பதற்கே யோசித்து வருகின்றனர். ஏனென்றால் குடிநீர் பிரச்சனை கடுமையாக உள்ளது என்று அப்படியே திருமணம் செய்து கொடுத்தாலும் முக்கிய சீதனமாக இந்த தள்ளுவண்டியும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலைமை மாறும் என்று கனவுகளுடன் காத்திருந்து வருகின்றனர் இந்த பகுதியில் உள்ள கிராம மக்கள். குறிப்பாக இந்த பகுதியில் மட்டும்தான் பிரச்சனை என்றால் கிடையாது. இந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் இதே மாதிரி பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் உள்ளது. மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் மனது வைத்தால் மட்டுமே இந்த நிலைமைக்கு தீர்வு காண முடியும். இல்லை என்றால் இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.